ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். தமிழர் மரபை பேணும் தைப்பொங்கல்- சித்திரம். எழுதியவர் எஸ். சுந்தரேசன்.
உலகெங்கிலும் மனித வாழ்க்கை பல கலாச்சாரம், நாகரிகங்கள், பழக்க வழக்கங்கள் சார்ந்தவையாய் அமைந்துள்ளன. இதில் பண்டிகைகள் அல்லது விழாக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பாரதமெங்கிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழர்களின் உயிர் மூச்சாய் உணர்வாய் திகழ்வது பொங்கல் பண்டிகை மட்டுமே.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்பது வள்ளுவர் வாக்கு. உலகின் பல்வேறு தொழில்களுக்கு அடிப்படையாய் அமைவது வேளாண் தொழிலே. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற வள்ளுவன் வாக்கும் இதன் அடிப்படையில் அமைந்ததே.
உலகில் மக்களுக்கும் பிற உயிர்களுக்கும் உணவு படைக்க அடிப்படையாக அமைந்த வேளாண் பயிர்களை அறுவடை செய்யும் காலத்தில் இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமாய் அறுவடை செய்த நெல்லை அரிசியாக்கி பொங்கல் வைத்து தொன்று தொட்டு மக்கள் வழிபட்டனர். நாளடைவில் அதையே மக்கள் உலகை வாழ்விக்க இருளை நீக்கி ஒளி வீசும் சூரியனுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாய் கொண்டாடினர்.
தமிழ்நாடு, பாரதம் மட்டுமன்றி அனைத்துலக நாடுகளில் வாழும் தமிழ்ப் பெருமக்கள் பல்வேறு பண்டிகைகளை கொண்டாடி வந்தாலும் தமிழர் பெரும் திருநாளான பொங்கல் பண்டிகையே பாரம்பரிய தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் முழுமையாய் பிரதிபலிக்கும் முதன்மையான விழா எனலாம். வேளாண் தொழில்கள் மற்றும் கிராமப்புற மற்றும் உழவர் பெருமக்கள் சார்ந்த பண்டிகை எனினும் இவ்விழா மத, மொழி, இன உணர்வுகளுக்கும் அப்பாற்பட்டு பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் பண்பாட்டின் வெளிப்பாடாகவே விளங்குகிறது. மானிடர் வாழ்க்கை இன்றியமையாததாய் உள்ள மழை, வெயில், காற்று மற்றும் பல்வேறு உயிரினங்களுக்கு நன்றி கூறும் விதமாகவே பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது.
மேலும் பாரம்பரியப்படி இந்த பண்டிகை குளிர்கால முடிவை குறிக்கிறது. சூரியன் மகர ராசியில் நுழையும் போது உத்தராயணம் எனும் சூரியனின் 6 மாத கால பயணத்தின் தொடக்கமாகும். உழவர் திருநாள், பொங்கல் என்று பல பெயர்களில் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகை அன்று பொங்கல் வைத்து சூரியனை வழிபடுவதால் நீண்ட ஆயுளும் நிறைந்த நல்வாழ்வும் கிடைக்கப் பெறுவோம் என மக்கள் நம்பிக்கையுடனும் இதய சுத்தியோடும் வழிவழியாய் இந்த பண்டிகையை கொண்டாடி மகிழ்கின்றனர்.
சங்க காலத்தில் பெண்கள் ஆண்டுதோறும் உரிய காலத்தில் மும்மாரி பொழியவும் நெல்வளம் நல்வாழ்வு சிறக்கவும் பக்தியுடன் விரதமிருந்து இப்பண்டிகையை கொண்டாடினர். ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி திங்கள் தொடங்கி தைத்திங்கள் முதல் நாளன்று விரதத்தை முடிப்பர். உழவர்கள் ஆடி மாதம் விதை விதைத்து மார்கழி மாதம் அறுவடை செய்த புது நெல்லை வீட்டுக்கு கொணர்ந்து அரிசியாக்கி உழைப்பின் பயனை குடும்பத்தினரோடு அனுபவிப்பர். மண், விண், சூரியன், விவசாயத்திற்கு உதவியாயிருக்கும் கால்நடைகள் போன்றவற்றிற்கு நன்றி கூறும் விதமாக சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபட்டனர். தொன்று தொட்டு பொங்கல் பண்டிகை வேளாண் தொடர்புடையதாக இருக்கிறது.
இப்பொங்கல் திருநாள் போகி பண்டிகை, பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், உழவர் திருநாள் என 4 நாட்களாய் தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறது. பண்டைய சங்க இலக்கியங்களில் பரிபாடலில் பொங்கல் பண்டிகை பற்றி பல குறிப்புகள், பாடல்கள் உள்ளன.
வேத காலத்திற்கு முன்பே இப்பண்டிகை தமிழரால் கொண்டாடப்பட்டு வருவது தமிழ் மக்களின் கலாச்சாரத்தையும் வாழ்வியல் முறைமையையும் எடுத்துரைப்பதாய் அமைந்துள்ளது. தையித்திங்கள் தன்கயம் படியும் என்று நற்றிணையும், தையித்திங்கள் தண்ணிய தரினும் என்று குறுந்தொகையும், தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ என்று கலித்தொகையும் பலவாறாய் தைத்திருநாளின் சிறப்புகளை பழந்தமிழ் இலக்கியங்கள் தெளிவுபட காட்டுகின்றன.
தை உண் என்றும் தை நீராடல் என்றும் சங்க இலக்கியங்களில் இப்பண்டிகை பற்றிய பல குறிப்புகள் காணப்படுகிறது. பொங்கல் என்றாலே நிறைந்து பொங்கி வழிதல் என்று பொருள். பொங்கல் நாளை தமிழர்கள் அறுவடை நாளாகவே கொண்டாடி வருகின்றனர் என்பது புறநானூரின் 22ஆம் பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அங்கு சென்னதில் கதிர்வேய்ந்த பாய்க்கரும்பின் கொடிக்கீரைச் சாற்று களம் போல. சீவக சிந்தாமணி மணிமேகலை காப்பியத்திலும் பொங்கல் திருநாள் பற்றிய குறிப்புகள் உள்ளன. மணிமேகலை காப்பியத்தில் இந்திர விழா எனும் பெயரில் பொங்கல் கொண்டாடப்பட்ட அக்காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தில் மன்னர்கள் மக்களுக்கு முரசறைந்து பொங்கல் பண்டிகை வரவிருப்பதை அறிவிப்பராம்.
சோழர்கள் காலத்தில் இந்த நாள் புதியீடு என்ற பெயர் பெற்றிருந்ததாம். கங்கை கொண்ட ராஜேந்திர சோழன் கால கல்வெட்டில் மகாசங்கர மணப்பெரும் பொங்கல் என்று குறிப்புள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு முன் ஒரு பொங்கல் நாளில் ராஜேந்திர சோழன் தன் பரிவாரங்களோடு காவிரியில் புனித நீராடியதாய் கல்வெட்டுகள் கூறுகின்றன. நெற்பல பொலிக பொன் பெரிது சிறக்க என்று ஐங்குறுநூறு கூறுகிறது.
பண்டைய காலம் பெண்கள் மார்கழி மாதத்தில் நோன்பிருந்து தை மாதத்தில் வைகையில் நீராடி சிறந்த கணவர் வாய்க்கப் பெற வேண்டும் என்று வேண்டியதாய் பரிபாடல் கூறுகிறது. பெண்களின் நோன்பு பற்றிய தகவல்களை கலித்தொகை பாடல் எடுத்துரைக்கிறது.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே ஈடு இணையற்ற அரும்பெரும் இலக்கியங்களையும் இதிகாச புராணங்களையும் கொண்டது பாரதம். குறிப்பாக செம்மொழியாம் செந்தமிழை பேசும் மக்கள் தமக்கே உரிய பழம்பெரும் கலாச்சாரத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் அறிவுக்கும் வீரத்திற்கும் உரியவர்கள் ஆயினர்.
அறிவியல் வளர்ச்சிக்கு உலகுக்கே வழிகாட்டியவர்கள், விண்ணையும் ஆய்ந்து வியக்கத்தக்க இலக்கியங்களை படைத்தவர்கள், வானியலை ஆராய்ந்து கோள்களின் நகர்வுகளை அளவீடு செய்தனர். விண்ணில் உலாவரும் கோள்களை ஆராய்ந்து அவற்றுக்குரிய பலாபலன்களை துல்லியமாய் கணித்தனர். கதிரவனின் ஒளிக்கதிர்களால் தான் பயிர்கள் வளர்கின்றன என்று கண்டுபிடித்தனர்.
அதன் அடிப்படையிலேயே கழனி விளைந்த புது நெல்லை அறுவடை செய்து புத்தரிசியாக்கி புதுப்பானையில் பொங்கலிட்டு தைப்பொங்கலை கோலாகலமாய் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
செந்நெல் வெண்ணெல் என இம்மண்ணில் விளைந்த நெல்மணிகளில் அரிசியாக்கி கறந்த பாலை கலந்து பொங்கல் வைத்து நெல்லரி பறை இசையில் சூரியனையும் மருதநிலக் கடவுளான இந்திரனையும் வழிபட்டனர். இதையே சோழர் காலத்தில் இந்திர விழா என்றழைத்தனர்.
சங்க இலக்கியம் புறநானூறு பாடல் 168இல் இடம்பெற்றுள்ள பாடலில் கருவூர் கந்தப்பிள்ளை சாத்தனார் என்கிற புலவர் புதிர் உண்ணுகிற செய்தியை குறிப்பிட்டுள்ளார்.
புதிதாய் கறந்து நுரை எழுப்பும் தீம்பாலில் புத்தரிசியை இட்டு சந்தனக்கட்டை விறகுகளால் அடுப்பு மூட்டி ஆக்கிய பொங்கலை பலரோடு பகிர்ந்து உண்ணும் வழக்கத்தை அழகாக சித்தரிக்கிறார் புலவர். இந்த பாடலின் மூலம் மருதநில மக்கள் மட்டுமன்றி குறிஞ்சி நில வாழ் மக்களும் தைப்பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தது புலனாகிறது.
இத்தகைய தொன்மையான பொங்கல் திருநாள் உழவர்களுக்கு மட்டுமின்றி உழுவார் உலகத்தார்க்கு அச்சாணியானவன் என்கிறார் வள்ளுவர்.
கிபி 10ஆம் நூற்றாண்டில் தென்னிந்தியாவுக்கு வந்த போர்ச்சுகீசிய அறிஞர் ஒருவர் அவர் எழுதிய ஒரு பாடலில் இங்குள்ள மக்கள் பொங்கல் பண்டிகையை ஒரு அறுவடை நாளாக சிறப்பாக கொண்டாடினர் என கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தமிழ் ஆண்டிலும் தைத்திங்கள் முதல் நாளில் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அதற்கு முன்னால் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது.
அன்று பழையன கழிதல் என்பதற்கிணங்க மக்கள் தாம் பயன்படுத்திய தேவையற்ற பழம்பொருட்களை, குப்பை கூளங்களை தீயிட்டு கொளுத்திவிட்டு வீட்டை சுத்தப்படுத்தி புதிதாய் வாழ்க்கையை தொடங்குகின்றனர்.
மார்கழி மாதத்தின் கடைசி நாளன்று போகி பண்டிகை. அன்று ஆயர்கள் பழையனவற்றை கழித்து புதியன புகுத்தல் வழக்கம். ஆயர்கள் இந்திர விழாவை முடித்து சூரிய வழிபாட்டை தொடர்ந்தனர்.
மார்கழி முடிந்து தை மாதத்தின் முதல் நாள் தைப்பொங்கல். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் எனும் பாடலுக்கு இணங்க தைப்பொங்கல் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது.
ஆடிப்பட்டம் தேடி விதை எனும் முதுமொழிக்கு இணங்க ஆடியில் விதைத்த நெல் பயிர்களின் விளைச்சலை அறுவடை செய்யும் பருவம் தை மாதமாகும்.
அந்த அறுவடையில் கிடைத்த புது நெல் மணிகளை புத்தரிசியாக்கி அதில் பால், வெல்லம், நெய், பருப்பு சேர்த்து புதுப்பானையிலிட்டு புத்தடுப்பில் கொதிக்க வைத்து பொங்கல் வைத்து சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் படைத்து பின் உண்டு மகிழும் விழாவாகவே பொங்கல் கொண்டாடப்படுகிறது.
அன்று தமிழரின் இல்லங்கள் தோறும் சுவர்களுக்கும் கதவுகளுக்கும் வண்ணங்கள் பூசி வாழை மரம், மாவிலை தோரணங்கள், கரும்பு, தானியக் கதிர்களால் அலங்கரிப்பர்.
வீட்டு வாசலில் வண்ண வண்ண பூக்கோலங்கள் பளிச்சிட ஊரே விழாக்கோலம் பூண்டிருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் புத்தாடைகளை அணிவர். வீடுகளின் முற்றத்தில் புது அடுப்பு வைத்து பானையில் புது அரிசி பால் இட்டு பொங்கல் வைப்பார்கள். புதுப்பானைக்கு புதிய மஞ்சள் காப்பு அணிவிப்பர்.
பானையை மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரித்து பொங்கலிட ஆரம்பிப்பர். பொங்கல் பொங்கி வரும்போது குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே குரலில் பொங்கலோ பொங்கல் என கோஷமிட்டு பின்பு பொங்கிய பொங்கலை சூரிய கடவுளுக்கும் கால்நடைகள் காகங்களுக்கு படையலிட்ட பின்பு உண்பார்கள்.
புதிதாக திருமணம் முடித்த இளம் தம்பதியர் குதூகலமாய் தலைப்பொங்கல் கொண்டாடி மகிழ்வர். இல்லங்களில் உறவுகளும் நட்புகளும் பங்கேற்க இல்லந்தோறும் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கி கரை புரண்டோடும் மக்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் பரிசுகள் பணத்தை வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ள நாடே கோலாகலத்தில் திளைத்திருக்கும்.
கோபால், உழவன். தமிழர் திருவிழாவான பொங்கல் என்பது உழவர்களின் உன்னதமான ஒரு திருவிழா. இந்த திருவிழா உலகெங்கும் கொண்டாடப்படுகின்றது. இருந்தாலும் தமிழர்களின் மிகச்சிறந்த ஒரு விழாவாக இது கொண்டாடப்பட்டு வருகின்றது. பொதுவா உழவு தொழில் ஆடி மாதத்தில் தொடங்கி நெல்லை விதைப்பதோ அல்லது நாற்றாக விட்டு நடவு செய்வதோ ஆடிப்பட்டத்தில் தொடங்குகிறது. அந்த ஆடிப்பட்டத்தில் தொடங்கி ஆவணியில் களை எடுக்கப்பட்டு கார்த்திகையில் கதிர் பூத்து மார்கழியில் அறுவடைக்கு வரும். அப்படி மார்கழியில் அறுவடை செய்த புது நெல்லையும் அரைத்து அரிசியாக்கி தை 1ஆம் தேதி பொங்கலுக்கு உணவாக சமைக்கிற ஒரு மரபு. அதற்கு முன்னாக இந்த பொங்கல் என்பது 4 நாள் விழாவாக மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மார்கழியின் கடைசி நாள் போகி திருவிழா என்று அழைக்கப்படுகிறது. அந்த போகி திருவிழா என்பது நம் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி அவற்றில் தேவையானவை தேவையற்றவை என்று வகைப்பாடு செய்து தேவையானவற்றை துடைத்து பத்திரப்படுத்தி வைப்பதும், தேவையில்லாததை எரித்து வெளியில் போட வேண்டியவற்றை எரிப்பதும், அடுத்ததாக பாதுகாப்பாக எடுத்து சென்று தொலைதூரத்திலே போடுவதும் ஒரு மரபாக உள்ளது. இப்படி செய்கின்ற போது உழவர்களின் கருவிகளான ஏர்கலப்பை, மண்வெட்டி, கடப்பாறை, பழுக்கட்டை, களைக்கொத்து, அரிவாள் போன்றவற்றை கழுவி சுத்தம் செய்து அவற்றுக்கெல்லாம் அவரவர் மரபுப்படி சீராக வண்ணம் தீட்டி பழுது பார்த்து சரிப்படுத்தி வைப்பது ஒரு மரபு. அடுத்த நாள் தை 1ஆம் தேதி பொங்கல் நாளன்று அதிகாலையில் எழுந்து புது மண் அடுப்பை வாங்கி அதிலே புது பானை, புது பச்சரிசி இவற்றையெல்லாம் வைத்து மாட்டு சாணத்தால் செய்த வெரைட்டி வைத்து அடுப்பில் எரித்து பொங்கலிடுவார். உழவர்களுக்கு பெரும் துணையாக இருந்த இயற்கையின் முதன்மை ஆற்றல் சக்தியாக இருக்கின்ற சூரியனுக்கு படையிலிட்டு இதுகாரும் எங்கள் உழவு தொழிலுக்கு உதவியதைப் போல இனியும் உதவ வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகின்ற இயற்கையை வழிபடுகின்ற ஒரு மரபு தமிழர்களிடையே தொன்று தொட்டு இருந்து வருகிறது. அதன் அடையாளமாக சூரியனுக்கு நன்றி தெரிவித்து கொள்ளுகின்ற நிகழ்வு முதல் நாளின் காலையில் நடைபெறும். அடுத்ததாக இரண்டாவது நாள் மாட்டுப் பொங்கல். அந்த உழவர்களை போலவே ஒவ்வொரு நாளும் அயராது மனிதர்களை விட பல மடங்கு கடுமையாக உழைத்து இந்த உழவனுக்கு தோழனாக இருக்கின்ற எருது மாடுகளையும் பால் கறந்து அவருக்கு பல்வேறு வகையில் பொருளாதாரத்தை ஈட்டி தருகின்ற பசுமாடுகளையும் நினைத்து பார்த்து அவைகளை பெருமைப்படுத்துகின்ற வகையிலும் அவைகளுக்கு நன்றி சொல்லுகின்ற வகையிலும் மாடுகளை குளிப்பாட்டி அவருடைய கொம்புகளுக்கெல்லாம் வண்ணம் தீட்டி சிறுகண் பீளை, மாங்கொத்து போன்றவற்றால் தோரணம் போன்று மாலை கட்டி அந்த மாடுகளின் கழுத்துக்கிட்டு மஞ்சள் பூசி குங்குமமிட்டு மிக சிறப்பாக பச்சரிசி மாவை அவர்களுக்கு உண்ண கொடுத்து அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வும் நடைபெறும். அப்போது நடக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் மஞ்சு விரட்டு என்று இன்றைக்கும் ஒவ்வொரு ஊரிலும் காளையை அடக்குதல் என்கின்ற வகையில் பெரிதாக இல்லை என்றாலும் அங்கிருக்கின்ற மைதானங்களில் ஊரில் உள்ளவருடைய மாடுகளை எல்லாம் ஒரு சுற்று விரட்டி வீட்டு கொட்டடியில் கட்டுகின்ற ஒரு முறை இன்றைக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அப்படி மாடுகளை கொண்டாடுகின்ற அந்த மாட்டுப் பொங்கல் அன்று பல ஊர்களில் உழவர்கள் புத்தாடை அணிந்து தங்கள் குடும்பத்தோடு மகிழ்கின்றதையும் இன்றைக்கு வரை காணப்படுகின்றன.
தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்க சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம். தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்க சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம். தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம்.
ஆடியிலே வெத வெதச்சோம் தங்கமே தங்கம், ஐப்பசியில் களை எடுத்தோம் தங்கமே தங்கம். ஆடியிலே வெத வெதச்சோம் தங்கமே தங்கம், ஐப்பசியில் களை எடுத்தோம் தங்கமே தங்கம்.
கார்த்திகையில் கதிராச்சு தங்கமே தங்கம், கார்த்திகையில் கதிராச்சு தங்கமே தங்கம். கழனி எல்லாம் பொன்னாச்சு தங்கமே தங்கம்.
தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்கச்சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம். தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம்.
மாட்டுப் பொங்கல் பொங்கல் நாளின் மறுநாள் கொண்டாடப்படுகிறது. மக்களின் அன்றாட வாழ்க்கையோடு இணைந்த கால்நடைகளான பசுக்கள், கன்றுகள் மற்றும் காளை மாடுகளை போற்றும் வகையில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது.
அந்நாளில் மாட்டுத் தொழுவங்கள் தூய்மையாக்கப்பட்டு பசு, கன்று, காளை மாடுகளை நன்னீராட்டி கொம்புகளுக்கு வர்ணம் பூசி குங்குமம், மலர் மாலைகள், மணிகளால் அலங்கரிக்கப்பட்டு வீதிகள் தோறும் ஊர்வலமாய் ஆரவாரங்களுக்கு இடையில் அழைத்துச் செல்லப்படுகின்றன.
சோழ மன்னன் குலோத்துங்கன் ஆண்டுதோறும் பொங்கல் விழாக்களை கொண்டாடும் பொருட்டு வீரராகவ பெருமாள் ஆலயத்துக்கு நிலங்களை மானியமாக வழங்கியதாக அவ்வாலயத்தில் உள்ள கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
9ஆம் நூற்றாண்டில் மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை எனும் சைவ பக்தி நூலில் பொங்கல் திருநாளை பற்றி தெளிவாய் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து உழவுக் கருவிகளை சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரிப்பார்கள். மாட்டுத் தொழுவத்திலேயே பூஜைகள் செய்தும் பொங்கல் வைப்பார்கள். பொங்கல் பொங்கி கற்பூர தீபாராதனை காட்டப்பட்டு பின் பசு, கன்று, காளைகள் என எல்லா கால்நடைகளுக்கும் பொங்கல், பழம், காய்கள் கொடுக்கப்படும்.
காணும் பொங்கல் என்பது பொங்கல் கொண்டாட்டங்களில் நான்காம் நாள் இடம்பெறும் ஒரு விழா. இதை கன்னி பொங்கல் அல்லது கணு பொங்கல் என்றும் அழைப்பர். இப்பண்டிகையின் போது தமிழ் மக்கள் தம் உற்றார் உறவினர் நண்பர்களை சந்தித்து வாழ்த்தியும் ஆசிகளை பெறுவர்.
அன்று நாடெங்கிலும் குறிப்பாய் கிராமப்புறங்களில் பல்வேறு போட்டி விளையாட்டுகள், உரியடித்தல், சறுக்கு மரம் ஏறுதல், ஏறுதழுவல் போன்ற வீரசாகச போட்டிகள், ரேக்லா போட்டிகள் நடைபெறும். போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகளும் பணமும் வழங்கப்படும்.
கணுப்பொங்கல் பெண்களுக்கு முக்கியமான பண்டிகையாகும். பொங்கல் பானை வைக்கும்போது அதில் புது மஞ்சள் கொத்தை கட்டி அதை எடுத்து முதிய சுமங்கலிகள் 5 பேர் கையில் கொடுத்து ஆசி பெற்று பின்னர் அதை கல்லில் இழைத்து முகத்திலும் பாதத்திலும் பூசிக்கொள்வர்.
கணுப்பிடி இந்நாளின் சிறப்பம்சம். இது ஒரு வகை நோன்பு. உடன் பிறந்த சகோதரர்களுக்காக பெண்கள் செய்யும் நோன்பு. உடன் பிறந்த சகோதரர்கள் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டி சகோதரிகள் பிரார்த்திப்பதாகும்.
கனகா, ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். பொங்கல் என்பது மொத்தமாக இது தமிழர் திருநாள் என்று அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இன்று உலகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் குடியேறி வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் பொங்கல் திருநாள் கொண்டாடி மகிழ்கிறார்கள். ஆகையால் இப்பொங்கல் விழா உலக தமிழர் திருநாளாக கருதலாம் என்று கூறப்படுகிறது. பொங்கல் என்பது தை மாதம் 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. முதல் நாளில் பொங்கலை வரவேற்பதற்காக பழையன கழிதலும் புதியன புகுத்தலும் என்பதற்கேற்ப வீடுகளையும் மாடு கட்டுகின்ற தொழுவங்களையும் சுத்தம் செய்து தெய்வத்தை வணங்கும் நாளாகும். இரண்டாம் நாளில் பொங்கல் சூரியனை வணங்கி சூரியனுக்கு நன்றி செலுத்தும் நாளாகும். அக்காலத்தில் நமக்கு மிக உதவியாக விவசாயத்திற்கு தொழில் உற்பத்தி செய்யவும் உறுதுணையாக இருந்தது மாடுகளுக்கு தான். விவசாயத்திற்கு முழு உதவி புரிந்தன. பொங்கல் உலகத்திற்கு நன்றி சொல்லக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. தமிழர்களின் வரலாறில் என்றும் பொங்கல் மறவாத நாளாகும்.
என் பெயர் இளஞ்செழியன், சமூக ஆர்வலர். பொங்கல் விழா உலகிலேயே தமிழர்களுக்கென தனி ஒரு விழா என்றால் அது பொங்கல் தான். மிகுந்த எதிர்பார்ப்புடன் சிறுவர் முதல் பெரியவர் வரை மகிழ்ச்சியுடன் ஆவலோடு ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆண்டு நமக்கு விடியல் தரும், தை பிறந்தால் வழி பிறக்கும் என வரவேற்கும் தமிழர் விழா பொங்கல். மார்கழியின் கடைசி நாள் போகி பண்டிகை. தை முதல் 3 நாட்கள் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என விழாக்கள். போகி பண்டிகை என்பது கடந்த ஆண்டு உபயோகப்படுத்திய பழைய பொருட்களை அவரவர் வீட்டு முன்பு தீயிட்டு சிறுவர்களும் பெரியவர்களும் மேளம் அடித்து ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். தை முதல் நாள் பொங்கல் விழா. இந்த பொங்கல் விழாவிற்கு முன்பாகவே தமிழர்கள் தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து புது வண்ணம் அடித்து புதிய பானை, புதிய அடுப்பு, பாய் போன்ற பொருட்களை வாங்கி வைப்பார்கள். அனைவரும் காலையில் எழுந்து குளித்து புத்தாடைகள் அணிந்து வாசலில் மண் வீடு கட்டி இஞ்சி, செங்கரும்பு, வாழை ஆகியவற்றை வைத்து புது பானையில் பொங்கலிட்டு சூரியனை வணங்கி மகிழ்வார்கள். தை மாதம் இரண்டாம் நாள் உழவர் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என பாரதி பாடியுள்ளார். அதிலும் அவர் உழவு தொழிலுக்கு முதலிடம் தருகிறார். மாட்டுப் பொங்கல் அன்று உழவர்கள் காலை முதல் தங்களுடைய பசுக்கள், காளைகள், மாட்டு வண்டி, டிராக்டர் ஆகியவற்றை கழுவி அலங்கரிப்பார்கள். மாலையில் அனைத்து மாடுகளையும் ஊரில் மத்தியில் உள்ள மைதானத்தில் நிறுத்தி பொங்கல் வைத்து துரத்தி விடுவார்கள். மாட்டு வண்டிகளில் இளவயதினர் ஊரை வலம் வந்து மகிழ்வார்கள்.
பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
ஆண்டுதோறும் ஜனவரி 13, 14, 15 ஆகிய நாட்களில் இலங்கையில் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இதேபோன்று தமிழர்கள் அதிகம் வாழும் Malaysia, Singapore, Norway, Switzerland, Canada, America, England, Myanmar, Indonesia உள்ளிட்ட பல நாடுகளில் பொங்கல் பண்டிகை விமரிசையாக கொண்டாடப்படுகிறது.
நீதிதேவன், செங்கல்பட்டுலேருந்து நான் பேசுகிறேன். பொங்கல் விழா வந்து நம்மளது பழமையிலேருந்து நம்ம வர்றோம். விவசாய குடும்பம் எல்லாருமே பொங்கல் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. முதல் முதல்ல அவங்க நிலத்துல விளைஞ்ச அந்த நெல் பயிரை.